வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மகளிர் உரிமை தொகை ரூ ஆயிரம் வேண்டுமா? இந்த தவறை மட்டும் மீண்டும் மீண்டும் பண்ணாதீங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தின் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மாதம் ரூ ஆயிரம் வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணி விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை விடுத்திருந்தாங்க. அதுக்கு அரசு என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மூன்று ரேஷன் கார்டு வச்சுட்டு அப்ளை பண்ணால் அவங்களுக்கு கிடைக்காது. ஆல்ரெடி ஒருத்தருக்கு மகளிர் உரிமை தொகை கிடைச்சிருந்தா இரண்டாவது நபருக்கு கிடைக்காதுங்கிறாங்க. அதை ஒரே முகவரியை பயன்படுத்தி ரேஷன் கார்டு வாங்கினவங்களுக்கு. இரண்டாவதாக அந்த ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர்கள் யாரேனும் ஏதேனும் அரசு நலத்திட்டங்களில் உதவித்தொகை பெறவங்களுக்கும் இந்த இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக வந்து பார்த்திங்கன்னா கேஸ் கனெக்ஷன், ஒரே கேஸ் கனெக்ஷன் வச்சுட்டு அப்ளை பண்ணாலும் கிடைக்காது. அதே மாதிரி இபி கனெக்ஷனும் ஒரே இபி கனெக்ஷன் வச்சுட்டு அப்ளை பண்ணுறவங்களுக்கும் கிடைக்காது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கனரக வாகனங்கள் வச்சுருக்கிறவங்க அவங்களுக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் நன்சை புன்சை நிலம் வந்து ஐந்து ஏக்கர்லேருந்து பத்து ஏக்கர் வரைக்கும் வச்சுருக்கிறவங்களுக்கு அவர்களுக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த இது எதுவுமே இல்லாமல் உங்களோட ரேஷன் கார்டை வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க, உங்களோட தனி முகவரி, தனி கேஸ் கனெக்ஷன், தனி இபி கனெக்ஷன் இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டை வந்து ஆய்வு செஞ்சு உங்களுக்கும் மகளிர் உரிமை தொகை ஒரு ஆயிரம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.